இன்று தோஷங்களையும் சாபங்களையும் நீர்க்க வல்ல அற்புதமான நாள் பானு சப்தமி. பெண் சாபம் நீங்கவும், நாகதோஷம் நீங்கவும், நவக்கிரக தோஷம், சனி தோஷம், ராகு கேது தோஷம் என அனைத்து விதமான தோஷங்களையும் சாபங்களையும் நீக்க வல்ல அற்புதமான சூரிய பகவானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஆதிதேவம் நமஸ்துப்யம் பிரச்சீத மம பாஸ்கர திவாகர நமஸ்துப்யம் பிரபாகர நமோஸ்துதே. சப்தாஸ்வரதமாரூಢம் பிரச்சண்டம் கஷ்யபாத்மஜாம் ஸ்வேதபத்மதரம் தேவம் तं सूर्यं प्रणमाम्यहं. लोहितं रथमारूढं सर्वलोकपितामहं महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यहं. त्रैगुण्यं च महासूरं ब्रह्मा विष्णुमहेश्वरं महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यहं. ब्रह्मितं तेजपुञ्जं च वायुमाकाशमेव च प्रभुं च सर्वलोकानां तं सूर्यं प्रणमाम्यहं. बन्धूकपुष्पसङ्काशं हारकुण्डलपूजितम् एकचक्रधरं देवं तं सूर्यं प्रणमाम्यहं. तं सूर्यं जगत्कर्तारं महातेजःप्रदीपनं महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यहं. तं सूर्यं जगतां नाथं ज्ञानविज्ञानमोक्षदं महापापहरं देवं तं सूर्यं प्रणमाम्यहम्। இந்த சூரிய பகவானின் ஸ்தோத்திரத்தோட சாராம்சம் என்னவென்றால், அனைத்து தெய்வங்களுக்கும் குலதெய்வமாக இருக்கும் சூரிய பகவானே, நீ இந்த உலக மக்களின் மனங்களை மலரச் செய்கிறாய். இந்திராதி தேவர்கள் அனைவரும் உன் அருளையே நாடிச் செல்கிறார்கள். அனைவரும் போற்றும் பொன் போன்ற ஒளி கிரணங்களை பெற்றவனே, சர்வலோக ஈஸ்வரனே, உனது திருவடிகள் எங்களுக்கு நற்கதியை தந்தருளட்டும். எல்லா மக்களாலும் வணங்கப்படுபவனே, பிரகாசம் மிக்க ஒளிக்கதிர்களால் உலகம் முழுவதையும் வாழச் செய்பவனே, பெருஞ்செல்வத்தின் அதிபதியாக விளங்குபவனே, மார்த்தாண்டனே, ஆதித்யனே, மூல முதற் பொருளாகத் திகழ்பவனே, சூரியமூர்த்தியே, உன்னை வாழ்த்தி வணங்குகிறோம். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளாகத் திகழ்பவனே, பிரம்மா விஷ்ணு சிவன் என்னும் மும்மூர்த்தியாக இருந்து முத்தொழில்களையும் புரிபவனே, ஸ்கந்தனாக இருப்பவனே, பிரஜாபதியும் தேவர்களின் தலைவனாக இந்திரனாக இருப்பவனும் செல்வவளம் தரும் குபேரனாகவும் வருணனாகவும் காலனாகவும் இருப்பவனே, உன் அருளால் எங்களை வாழ்விப்பாயாக. பச்சை வண்ணமுடைய மரகதம் போல பிரகாசிக்கும் 7 குதிரைகளை சிவந்த மேனியாக வானமண்டலத்தில் பவனி வரும் சூரிய பகவானே, உலக உயிர்களை உய்விக்க 1000 கிரகங்களைக் கொண்டு வலம் வருபவனே, உன் பாத கமலங்களை சரணடைந்து போற்றுகிறோம் என்பதுதான். இன்று பானு சப்தமி, சூரிய பகவானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். எந்த வரம் கேட்டாலும் இரட்டிப்பு பலனாக தரக்கூடிய நாள். இன்று காலையிலோ மாலையிலோ உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு சென்று சூரிய பகவானை இரு கரங்களை கூப்பி வணங்கி அதன் பிறகு உங்கள் வீட்டின் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி இன்றைய பதிவில் பார்த்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள் அல்லது காதால் கேளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண் சாபம் நீங்கும், பெண் தோஷங்கள் நீங்கும், நாகதோஷம், நவக்கிரக தோஷம், சனி தோஷம், ராகு கேது தோஷம் என அனைத்து விதமான கிரக தோஷங்களும் பாதக பலன்கள் அனைத்துமே நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேரும். இன்று அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.